எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரப்போகிற அக்ஷய திருதியை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் பூஜைகள் அனைத்துமே செய்து மகாலட்சுமி தாயாரை வரவழைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடக்கூடிய சமயத்தில் நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் எப்படி அமைந்திருக்கணும், நிலைவாசலில் எந்த ஒரு பொருள் வைப்பதால் நம்ம வீடுகளுக்கு அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அக்ஷய திருதிக்கான தனித்தனி பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். அன்னபூர்ணி தாயார் அவதரித்த இந்த அற்புத திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில் சமையலறையில் குறித்து எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், அன்னபூர்ணி தாயார் அவதார நிகழ்வுகள் என்னங்கிறதுக்குண்டான தனிப்பதிவும், அக்ஷய திருதியை நாளின் பொழுது வீடுகளில் எப்படி பூஜை மேற்கொள்ளணுங்கிறதுக்குண்டான செய்முறை விளக்கப்பதிவும், மூன்றாவது அக்ஷய திருதியைக்குண்டான ரகசியங்கள் என்னங்கிறதுக்குண்டான, அதாவது இந்த குறித்த நாளின் பொழுது புராணங்களில் நடந்த நிகழ்வுகள் என்னங்கிறதுக்குண்டான பதிவும், இது கூட நமக்கு மங்கள பொருட்கள் எந்த நேரத்தில் வாங்கணும், தங்கம் வாங்குவதற்கு சிறந்த நேரம் என்னங்கிறதுக்குண்டான பதிவும் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் மார்வாடிகள் இந்த குறித்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது மேற்கொள்ளக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் என்ன, எப்படி செல்வ செழிப்போடு வாழ்வதற்குண்டான ரகசியம் என்னங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்கப்பதிவும் இருக்கு. இதை தாண்டி எந்த ஒரு அதிர்ஷ்டமான பொருளை நம்ம வீடுகளில் இந்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது குறித்த இடங்களில் வைக்கணுங்கிறதுக்குண்டான ஐந்து தனித்தனி விளக்கப்பதிவுகள் எல்லாமே இருக்கு. இது வரைக்கும் இந்த பதிவுகள் எதுவுமே பார்க்கலன்னு சொல்றவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா இது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஒரு பொன்னான திருநாள் இல்லைங்களா? அந்த ஒரு நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை முழுவதுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும். அதனால தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே நுணுக்கமாக தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்குறேன். சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் நம்ம வீடுகளில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அக்ஷய திருதியை நாளின் பொழுது மகாலட்சுமி தாயாரை வரவழைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடக்கூடிய சமயத்தில் நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் எப்படி அமைந்திருக்கணும், நிலைவாசலில் எந்த ஒரு பொருளை வைத்து தாயாரை வரவழைக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான தகவலை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நம்ம வீடுகளில் மகாலட்சுமி தாயாரை வரவழைப்பதற்குண்டான அற்புதமான திருநாள். எல்லா வெள்ளிக்கிழமைகளுமே சிறப்பான நாளாக கருதப்பட்டாலுமே இந்த அக்ஷய திருதி நமக்கு இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வருது அப்படிங்கிற காரணத்தால இந்த ஒரு சுக்கிரவார அக்ஷய திருதியை நாள் நமக்கு தேடினாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான நாள். அதனால இந்த ஒரு வாய்ப்பை தவற விட வேண்டாம். நிலைவாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த நிலைவாசல்ல தான் குலதெய்வங்களும் கும்ப தெய்வதைகளும் கிரக தெய்வதைகளும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படி இந்த அற்புதமான நிலைவாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வைத்து அச்சதை தூவி பூக்களை கொண்டு அலங்கரித்து வீட்டு வாசல்ல விளக்கேற்றி வைத்தாலே போதும், கண்டிப்பா நம்ம வீட்டில் எல்லா தெய்வத்தினுடைய அருளும் பரிபூர்ணமாய் கிடைப்பதற்குண்டான நல்ல சக்திகள் வரவழைக்கப்படும். அதனால இந்த சுக்கிரவார அக்ஷய திருதியை நாளின் பொழுது நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிலைவாசலை நல்லா சுத்தமாக கழுவி தொடச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் வாசல் கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவு நிலைவாசல் முழுவதையுமே துடைக்கணும். சும்மா கீழே மட்டும் துடைக்கக்கூடாது. நல்லா முழுவதுமே துடைத்து வாசல் கதவையும் நல்லா துடைச்சிட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பொட்டு வைக்கும் பொழுது கண்டிப்பாக மஞ்சள்லையோ இல்லை சந்தனத்திலையோ கொஞ்சம் அரகஜாவையும் சேர்த்து குழைத்து பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
பொட்டெல்லாம் வச்சதுக்கப்புறமா அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா வாசலை சுத்தப்படுத்தும் பொழுது கட்டாயமாக பசுஞ்சாணம் தெளித்து அதுக்கப்புறமா கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பசுஞ்சாணம் தெளிக்க முடியாத நிலையில் இருக்கிறீங்க, இப்போ அடுக்குமாடியில் குடியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கோமியம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த கோமியத்தை நீரோடு கலந்து நீங்கள் தொடச்சி விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கோமியமும் சாத்தியப்படலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மஞ்சள் கலந்த நீரை கொண்டு தெளித்து அதுக்கப்புறமா சுத்தப்படுத்தி கோலம் போட்டுக்கலாம். கோலம் போடும் பொழுது அரிசி மாவு பயன்படுத்தி கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பொதுவாகவே நம்ம முக்கியமான விசேஷ தினங்களின் பொழுது அரிசி மாவு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாலே அதை சாப்பிட வரக்கூடிய எறும்புகள் வயிறார உட்கொள்ளக்கூடிய காரணத்தால் நம்மளுடைய தீராத கஷ்டங்கள் அனைத்துமே தீருவதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால கண்டிப்பாக அரிசி மாவை பயன்படுத்துங்க. முடியவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் கோல மாவை பயன்படுத்தி கோலம் போடுங்க. இதை தவிர்த்து நீங்கள் நிலைவாசலுக்கு கண்டிப்பாக மாவிலை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். மாவிலை தோரணம் எந்த ஒரு வீட்டினுடைய வாசல்ல இருந்து பூக்கள் எல்லாமே கொண்டு அலங்கரிக்கப்பட்ட நிலைவாசல், வாசல்ல அழகான கோலம், இது அனைத்துமே இருந்து தீப ஒளியோடு சேர்த்து நம்ம மகாலட்சுமி தாயாருக்குண்டான போற்றிகள் அனைத்தையுமே நம்ம வீட்டு பூஜையில் அமர்ந்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் தேடி ஓடோடி வருவாங்க. இதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இது கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். ஒன்று நீங்கள் ஊசி நூலில் கோர்த்து கட்டுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கி மஞ்சள் மற்றும் குங்குமம் தடவி வைப்பதுனாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் எலுமிச்சம்பழமும் நம்மளுடைய வீட்டு வாசலில் இடம்பெறுவது அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம செய்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்த குறித்த நாளின் பொழுது நமக்கு எல்லா விதத்திலையுமே செல்வ வளங்கள் தேடி வரணும், நல்ல ஒரு பொன்னான வாய்ப்புகள் நம்மளை நாடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து முடிச்சாக கட்டி வைப்பது அப்படிங்கிறது நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்தி தரும். அப்படி என்ன பொருளை நம்ம சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல மஞ்சள் நிற வஸ்திரத்தில் கொஞ்சம் மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கிட்டு இதை கூட ஜாதிக்காய் ஒன்றே ஒன்று சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இரண்டாவதாக ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து ஒரு தொண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைங்க. இந்த மூன்றே பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து முடிச்சாக நம்ம தயார் பண்ணிட்டு அதை நம்ம வீட்டோட வாசலில் கட்டி வைத்து அதுக்கப்புறமா தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் வழிபாடுகள் இது அனைத்தையுமே மேற்கொண்டாலே போதும். கண்டிப்பாக நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை விரட்டுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் செல்வமழை பொழிவதற்குண்டான அருளையும் வாரி வாரி வழங்குவாங்க. அதே போல் வாசலில் எந்த இடத்துல கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசலினுடைய வலது பக்கத்தில், அதாவது நீங்கள் வெளியில் நின்று பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் வாசலுக்குள்ளே இருந்தபடி நீங்கள் வெளியில் புறப்பட்டு போகும் பொழுது உங்களுடைய வலது கை பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது இடது பக்கமாக இருக்கும், நம்ம வீட்டிலேருந்து வெளியில் புறப்பட்டு போகும் பொழுது வலது பக்கமாக இருக்கும். எத்தனையோ விசேஷ தினங்கள் வந்தாலுமே இந்த அக்ஷய திருதியை நாள் அப்படிங்கிறது பொன்மழை பொழியக்கூடிய நாளாக கருதப்படக்கூடிய காரணத்தால் எந்த ஒரு சின்ன வாய்ப்பையுமே நம்ம தவற விடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி வழிபாடுகள் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு அள்ள அள்ள குறையாத செல்வங்களானது சேரும். இந்த முடிச்சை நம்ம கட்டி வச்சதுக்கப்புறமா எத்தனை நாள் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் ஒரு சிலருக்கு வரும் இல்லைங்களா? தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையின் பொழுதும் நீங்கள் எப்படி பூஜைகள் மேற்கொள்வீங்களோ, எந்த முறையை கையாள்வீங்களோ அதே முறையில் நீங்கள் எல்லா விதமான விஷயங்களுமே செய்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வைத்திருக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய நாணயத்தை மட்டும் எடுத்துட்டு இதர பொருட்கள் அனைத்தையுமே ஓடுகின்ற நீரில் விடுவது இல்லை கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. நாணயத்தை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நிலைவாசல் பகுதியில் ஒரு சில தவறுகளையும் நம்ம தவிர்க்கணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக கூர்மையான பொருட்கள் வைப்பது அப்படிங்கிறத தவிர்த்து கொள்ளணும். சுத்தப்படுத்துவதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே வைப்பது அப்படிங்கிறதையும் தவிர்த்துக்கோங்க. காலணிகள் கண்டிப்பாக நிலைவாசலுக்கு நேர் எதிராக கலட்டி விடுவது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். அந்த வாசலுக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்ல விரிவான இடமா இருக்கணும். அதை தவிர்த்து தடுக்கக்கூடிய விதத்தில் எந்த ஒரு பொருளையுமே போட்டு வைக்க வேண்டாம். இது எல்லாமே நம்ம சரியான முறையில் பின்பற்றி நம்ம வீட்டில் பூஜைகள் அனைத்துமே மணி அடித்து பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த மணியோசை, நம்ம வைத்த பொருட்கள், நம்ம செய்த பூஜை, நம்ம சொன்ன ஸ்லோகங்கள் இது அனைத்துமே வலுப்பெற்று நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான வாசியானது பிறக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா பொன்மழை பொழியுமாம் இந்த அக்ஷய திருதியை நாள், அதுவும் நமக்கு வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய அக்ஷய திருதி அப்படிங்கிறதால நிலைவாசல் பகுதியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், குறித்த எந்த ஒரு பொருளை வைக்கும் பொழுது நம்ம வீடுகளுக்கு அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியும், மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.